Valmiki Ramayanam தழுவி எழுதப்பட்ட மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன்
ராம கதை எழுந்து வரும்.
அத்தியாயம் மூன்று. விஸ்வாமித்திரர். வேள்வியில் அடைந்த பாயாசத்தை அருந்தியதின் பயனாக மூன்று பத்தினிகளும் கர்ப்பம் தரித்தார்கள். காலக்கிரமத்தில் கௌசல்யாதேவி ராமனை பெற்றாள். அடுத்தபடி கைகேயி பரதனை பெற்றாள். சுமித்ராதேவி இரு குமாரர்களை பெற்றாள். அவர்களே இரட்டையர்களான லக்ஷ்மணனும் சத்ருக்கனனும். பாயாசத்தில் அருந்திய பங்கின் விகிதாச்சாரப்படி இந்த நான்கு குமாரர்களுக்கும் விஷ்ணு அம்சம் சொல்லப்படுகிறது. முறையே ராமன் விஷ்ணுவில் பாதி என்றும், லக்ஷ்மணன் விஷ்ணுவில் கால் பங்கு என்றும், பரதனும் சத்ருக்கனனும் ஒவ்வொருவர் அரைக்கால் பங்காகவும் சொல்லப்படுகிறது. சுமித்திரை முதலில் அருந்தியது கால்பாகம், கடைசியாக அருந்தியது கைகேயிக்கும் தந்தது போக மிஞ்சி நின்ற அரைக்கால் பாகம். முந்தி அருந்திய கால்பங்கு பாயாசம் லக்ஷ்மண சொரூபமாயிற்று. பிந்திய அரைக்கால் பங்கு சத்துருக்கன சொரூபமாயிற்று. இந்த விஷயங்கள் அவ்வளவு முக்கியமல்ல. கடவுளை பங்கு பண்ணி கணக்கிட முடியாது. பரம்பொருளில் ஒரு சிறு பங்கும் பூரணமாகவே நிற்கும் என்பது ஸ்ருதி. ஓம் பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. அங்கிருப்பது பூரணம், இங்கிருப்பதும் பூரணம். பூரணத்திலிருந்து பூரணம் உண்டாகியுள்ளது. பூரணத்தினின்று பூரணத்தை எடுத்த பிறகும் மிஞ்சி நிற்பது பூரணமே. பரம்பொருள் பௌதிக கணித நூல் நியதிக்கு அடங்காது. நான்கு பேர்களுக்கும் அரசகுமாரர்களுக்கும் விதிக்கப்பட்ட எல்லா பயிற்சிகளும் தரப்பட்டன. குழந்தை பருவத்திலிருந்து லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் விசேஷ பிரியம் வளர்ந்து வந்தது. அப்படியேதான் பரதனுக்கும் சத்ருகனனுக்கும் பரஸ்பரம் அதிக அன்பு. எப்போதும் கூடவே இருப்பார்கள். இதுவும் தாய்மார்கள் பாயாசம் அருந்திய முறையிலிருந்து உண்டாகிய நெருங்கிய பற்று என்று வைத்துக் கொள்ளலாம். நான்கு குமாரர்களை பெற்று அவர்களுடைய குணங்களும் சாமர்த்தியமும் பிரீத்தியும் தேஜஸும் வளர்ந்து சிறப்புற்று வர தசரத மகாராஜன் தேவர்களால் சூழ்ந்த நான்கு கடவுளைப் போல் சந்தோஷமாக இருந்து வந்தான். ஒரு நாள் தசரதன் தன்னுடைய மந்திரிகளுடன் உட்கார்ந்து குமாரர்களுக்கு விவாகம் செய்வதை பற்றி யோசனை செய்து கொண்டிருந்தான். அப்போது காவல் அதிகாரிகள் பரபரப்புடன் உள்ளே வந்து விஸ்வாமித்திர மகாமுனிவர் அரசனை காண வந்திருக்கிறார் என்றார்கள். விஸ்வாமித்திரர் என்றாலே எல்லோருக்கும் பயம். மகா சக்தியும் புகழும் பெற்ற முனிவர் எதிர்பாராதபடி தன்னை காண வந்திருக்கிறார் என்று தெரிந்ததும் தசரதன் தன் ஆசனம் விட்டு எழுந்து முனிவரை எதிர்கொண்டு வரவேற்று முறைப்படி அமரச் செய்தான். விஸ்வாமித்திர முனிவர் ஓர் அரசனாக இருந்து பிறகு தவம் செய்து முனிவரானவர். தவத்திலும் வெகு பாடுபட்டு வெற்றி பெற்றவர். சாபத்தால் வருந்திய திரிசங்குவின் பேரில் கருணை கொண்டு முன்னொரு காலத்தில் புதியதொரு பிரம்மாவையே உண்டாக்கி ஒரு புது பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்து விடுவேன் என்று தொடங்கி தம் தபோபலத்தால் நட்சத்திரங்களை உண்டாக்கி ஆகாயத்தின் தென்பாகத்தில் நிலைக்கச் செய்தவர். தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி புது சிருஷ்டியை அந்த அளவில் நிறுத்தி கொண்டார். இவையெல்லாம் ராமாயண நிகழ்ச்சிக்கு முன்பு. விஸ்வாமித்திரர் முனிவராவதற்கு முன் கௌசிக ராஜாவாக இருந்த காலத்தில் தம் சைன்யத்துடன் சுற்றுப்பிரயாணம் செய்து கொண்டு போகும் சமயம் ஒரு நாள் வசிஷ்ட மகரிஷியின் ஆசிரமத்துக்கு சென்றார். வசிஷ்ட மகாமுனிவரை நமஸ்கரித்து அவரிடம் தாமும் மரியாதை பெற்றுக் கொண்டார். சேம சமாச்சாரம் விசாரித்த பிறகு, உமக்கும் உம்முடைய ஆட்களுக்கும் நான் அதிதி உபச்சாரம் செய்து போஜனம் செய்வித்து கௌரவம் அடைய விரும்புகிறேன், இந்த ஆசையை நிறைவேற்றுவீராக என்று வசிஷ்டர் சொன்னார். விஸ்வாமித்திரர், சுவாமி, தாங்கள் எனக்கு ஜலம் தந்து செய்த உபச்சாரமே பெரிய விருந்தாக வைத்துக் கொள்ளுகிறேன். தங்களை தரிசித்ததே என் பாக்கியம். உனக்கு அதிதி பூஜை செய்ய விரும்புகிறேன் என்று தாங்கள் சொன்ன அன்பான வார்த்தைகளே எனக்கும் என் சேனைக்கும் செய்த பெரும் விருந்தாகும். எனக்கு போக விடை கொடுத்தருள வேண்டும் என்றார். ரிஷி ஆசிரமத்தில் பெரும் சேனையோடு வந்த ஒரு அரசனுக்கு எவ்வாறு விருந்து செய்விக்க முடியும்? ஆகையால் வசிஷ்டர் சொன்னதை சாதாரண உபச்சார வார்த்தையாக வைத்துக் கொண்டு விஸ்வாமித்திரர் மேற்கண்டவாறு சொன்னார். ஆனால் வசிஷ்டர் போஜனம் செய்தே போக வேண்டும் என்று நிர்பந்தித்தார். விஸ்வாமித்திரர், கோபித்துக் கொள்ளக்கூடாது, தங்களுடைய போஜன உபச்சாரத்தை நான் இகழ்ந்ததாக வைத்துக் கொள்ள வேண்டாம். எனக்கும் என்னுடைய பெரும் பரிவாரத்துக்கும் இவ்விடம் ஆசிரமத்தில் எப்படி போஜன பதார்த்தங்கள் திடீரென்று கிடைக்கும்? இதற்காகத்தான் கவலைப்படுகிறேன் என்று வியக்தமாகச் சொன்னார். வசிஷ்ட முனிவர் புன்னகை செய்து தம் பசுவை அழைத்து, குழந்தாய் சபலையே, அரசனுக்கும் பரிவாரத்திற்கும் வேண்டிய போஜனம் உடனே தந்து உபசரிப்பாய் என்றார். அப்போது கௌசிகராஜன் திகைத்து போகும்படியான ஓர் அற்புத நிகழ்ச்சி நடந்தது. அரசனுடைய பரிவாரத்திற்கும் பெரும் சேனைக்கும் வேண்டிய அளவில் அநேக விதமான ருசியான பதார்த்தங்கள் தாமாக தோன்றி குவிந்து விழுந்தன. அன்னபான வகைகள், பணியாரங்கள், நெய், தயிர், புஷ்பம், வாசனை திரவியங்கள் ஒன்றும் விடாமல் எல்லாம் மனத்தில் நினைத்த மாத்திரத்தில் ஆசிரமத்தில் எல்லோருக்கும் பரிமாறப்பட்டன. கௌசிகருடைய பத்தினிமார்கள், மந்திரிகள், பந்து பரிவாரங்கள், புரோகிதர்கள், சேனையாட்கள், வேலையாட்கள் அனைவரும் ரிஷியாசிரமத்தில் திருப்தியாக விருந்து உண்டு ரிஷியின் தபோபலத்தைக் கண்டு வியப்பில் மூழ்கினார்கள். விஸ்வாமித்திரர் தம்முடைய நன்றியை தெரிவித்துவிட்டு முடிவில் வசிஷ்டரை கேட்டுக்கொண்டார்.
இந்த சபலையை எனக்கு தர வேண்டும். இதன் சக்தியை நான் கண்டேன். இத்தகைய பொருள் ராஜதர்மத்தின்படி அரசனுக்கே உரியது என்றார். இதை கேட்ட வசிஷ்டர் மிகவும் வருத்தப்பட்டார். சபலையை விட்டு தாம் பிரிய முடியாது, அதற்கு பல காரணங்கள் உண்டு என்று சொல்லி பசுவை கொடுக்க மறுத்தார். மறுக்க மறுக்க அரசனுக்கு ஆசை அதிகரித்தது. பசுவுக்கு பதிலாக உமக்கு இதை தருவேன் அதை தருவேன் என்று கௌசிகர் வசிஷ்டருடைய மனத்தை மாற்ற பார்த்தார். முடியவில்லை. வசிஷ்டர் ஒரே உறுதியாக, இந்த பசுவுக்கு விலையாக நீர் கொடுக்கக்கூடிய செல்வம் அனைத்தும் எனக்கு கொடுத்தாலும் பயனில்லை, சபலையை கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அதன் பேரில் விஸ்வாமித்திரர் கடும் கோபம் கொண்டு தம் சேனையாட்களுக்கு உத்தரவிட்டு சபலையை பலவந்தமாக இழுத்து போக பார்த்தார். சபலை கண்ணீர் விட்டு அழுது கொண்டு, நான் ரிஷிக்கு என்ன அபராதம் செய்தேன்? ஏன் என்னை கைவிட்டார்? இவர்கள் என்னை இழுத்து கொண்டு போக பார்க்கிறார்களே, என் எஜமானாகிய முனிவர் சும்மா பார்த்து கொண்டிருக்கிறாரே என்று சுற்றி நின்ற சேனையாட்களை முட்டி துரத்திவிட்டு வசிஷ்டரிடம் சரணமடைந்தது. கூட பிறந்த தங்கையைப் போல் பிரியமான தம் அருமை பசு சோகத்தால் கதறுவதை பார்த்து வசிஷ்டர், குழந்தாய், உன்னை இம்சிக்கும் இவர்களை தாக்கும்படியான சேனையை நீ உண்டாக்குவாயாக என்று சொன்னார். உடனே அப்பசு ஹம் ஹம் என்று கர்ஜித்து கர்ஜித்து எண்ணிறந்த வீரர்களை உண்டாக்கி விஸ்வாமித்திரருடைய ஆட்களை சிதறடித்தது. இதை கண்ட விஸ்வாமித்திரர் கண்கள் சிவந்து அடங்கா கோபம் கொண்டு ரதம் ஏறி பாணங்களை பிரயோகித்தார். சபலையும் புதிய புதிய படை வீரர்களை தம் உடலிலிருந்து வெளிப்படச் செய்து விஸ்வாமித்திரரை முறியடித்து அவர் பெரும் சேனைகளையும் நாசம் செய்தது. போர் முற்றி போயிற்று. விஸ்வாமித்திரருடைய குமாரர்களில் சிலர் வசிஷ்டரை கொல்ல வந்தார்கள். வசிஷ்டர் அவர்களை பார்த்து வாயால் அதட்டியதும் சாம்பலானார்கள். அவமானமடைந்த விஸ்வாமித்திரர் முககாந்தியை இழந்து அந்த இடத்திலேயே தம் ராஜ்யத்தை ஒரு மகனிடம் ஒப்படைத்துவிட்டு வசிஷ்டரை எப்படியாவது அடக்க வேண்டும் என்று உமாபதியை நோக்கி தவம் செய்ய இமயமலைச்சாரலுக்கு போய்விட்டார். இதுவரை கேட்டது மூதறிஞர் ராஜாஜியின் சக்கரவர்த்தி திருமகன் அத்தியாயம் மூன்று. அடுத்த அத்தியாயத்தில் மீண்டும் சந்திக்கலாம்.